ஓட்டை குழலுக்குள்ளே ஒண்டி நிற்கும் நாதனை போல் என்னை நீ ஆக்கிவிட்டாய் இன்னும் என்ன வேணுமோடி? ஓட்டை குழலுக்குள்ளே ஒண்டி நிற்கும் ஓம்கார நாதனைப் போல் என்னை நீ ஆக்கிவிட்டாய் இன்னும் என்ன வேணுமோடி? ஓட்டை குழல் என்பது இந்த சுவாசம் சென்று வருகின்ற முள்ளந்தண்டு. அதனுள்ளே சோகம் என்ற இந்த பாவத்தை அறியாமல் சோகமுடன் வாழ்க்கையை நடத்துகிறோம். சோ ஹம் என்ற இந்த பாவம் அம்சபாவமாக மாற வேண்டும். ஓட்டை குழலுக்குள்ளே ஒண்டி நிற்கின்ற ஓம்காரநாதம்.